السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: صلاة في مسجدي أفضل من 1000 صلاة فيما سواه من المساجد إلا مسجد الحرام، وصلاة في المسجد الحرام أفضل من 100,000 صلاة فيما سواه. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் வாழ்க்கை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, இனி வாழப் போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இஸ்லாமிய மார்க்கத்தில் புனிதமான மாதங்கள் என்று சொல்லப்பட்ட 4 மாதங்களில் ஒரு மாதமான துல்காதா மாதத்தை நாம் அடைந்து கொண்டு கிட்டத்தட்ட இரண்டாம் ஜும்மாவை இருந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த மாதங்களை வந்து ஹஜ்ஜுடைய மாதம் என்று சொல்வார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாத்தீங்களா, அல் ஹஜ்ஜு அஷ்ஹுருன் மஅலூமாத். ஹஜ் என்பது மார்க்கத்தில் சொல்லப்பட்ட அறியப்பட்ட சில மாதங்கள் அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் சொல்லி காட்டுறான். தஃசீர்ல சொல்லுவாங்க, ஹஜ்ஜுடைய மாதம் சொன்னா ஷவ்வால், துல்காதா, துல் ஹஜ் என்பதாக தஃசீர்ல வந்து இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லுவார்கள்.
அப்ப அந்த வரிசையில இந்த ஹஜ்ஜுடைய மாதம், இந்த மாதத்தில் பெரும்பாலான மக்கள் ஹஜ்ஜுக்கு ஆயத்தமாகி ஹஜ்ஜுடைய, அதாவது இஸ்லாமிய கடமைகளில் ஒரு கடமையான ஹஜ்ஜுடைய கடமையை பூர்த்தி செய்ய அதுக்கு யாருக்கு அல்லாஹ் தஆலா ஆற்றல் தந்திருக்கின்றானோ, அல்லாஹ் தஆலா யாரை நாடி இருக்கின்றானோ அந்த மக்கள் ஹஜ்ஜுக்கு செல்வார்கள். அதே போல ஹஜ்ஜுடைய செயல், ஹஜ்ஜுடைய அமல் என்று வரும்பொழுது அது மிக முக்கியமான ஒரு அமல். காரணம் என்னன்னு சொன்னா, எல்லோரும் நோக்கம் என்ன? மக்காவுக்கு சென்று காபத்துல்லாஹ் காண வேண்டும், காபத்துல்லா தவாஃப் செய்ய வேண்டும். அப்ப இஸ்லாமிய மார்க்கத்தில் காபத்துல்லா என்பது என்ன என்று என்ன செய்யணும்? நம்ம எல்லாம் தெரிந்திருந்தாலும் ஒரு சில மக்களுடைய ஒரு சில பேருக்கு ஒரு புரிதல் இல்லாம எப்படின்னு சொன்னா, காபத்துல்லா என்பது அது வந்து என்ன செய்யறாங்க, ஒரு விளங்காம இருக்கிறாங்க. அதுக்காக வேண்டி என்ன சொன்னா ஒரு சிறிய விளக்கத்தோடு என்ன செய்வோம், காபத்துல்லாவுடைய சம்பவத்தை நாம் சொல்லி காட்டலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை வணங்குவதற்காக வேண்டி இந்த உலகத்திலே ஏகப்பட்ட ஆலயங்கள் இருக்கு, ஏகப்பட்ட பள்ளிவாசல் இருக்கு. இப்பெல்லாம் பார்க்கிறோமா இல்லையா? இன்னைக்கு எல்லா விதமான நாடுகள்லயும் பள்ளிவாசல் இல்லாத நாடே இன்னைக்கு கிடையாது. அந்த வரிசையில இந்த உலகத்தில கட்டப்பட்ட அல்லாஹ்வால் விரும்பி கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசல் இருக்கு சொன்னா அதுதான் மக்காவில் இருக்கக்கூடிய காபா என்பதாக இதை நான் சொல்லவில்லை, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அல்லாஹ் சொல்றான், இன்ன அவ்வள பைத்தின் உதிஆ லின்னாசி. இந்த உலகத்துல இந்த பூமியில மனிதர்கள் வணங்குவதற்காக வேண்டி அமைக்கப்பட்ட, படைக்கப்பட்ட, உருவாக்கப்பட்ட ஆலயங்கள்ல முதல் ஆலயம் எதுவென்றால் பி பக்கத்த, பக்காவில் இருக்கக்கூடிய ஆலயம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பக்கா, மக்காவும் சொல்லுவாங்க, பக்கா சொல்லுவாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல வந்து மக்கா என்ற ஊரை வந்து அல்லாஹ் தஆலா பக்கத்து என்று அல்லாஹ் என்ன செய்ய அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆனா ஆரம்பத்தில் அதான் சொல்லப்பட்டிருந்தது, அது காலப்போக்கில் வந்து மக்காவாக மாறிவிட்டதுன்னு நம்ம சொல்லுவோம். இப்ப அந்த இதுல பாத்தீங்கன்னு சொன்னா முதல் கட்டப்பட்ட ஆலயம் காபத்துல்லா. உலகத்துல பாத்தீங்கன்னா சொன்னா எத்தனை பள்ளிவாசல் இருந்தாலும் அத்தனை பள்ளிவாசல் ரோல் மாடல் இருப்பதா காபத்துல்லா மட்டும்தான். இன்னைக்கு காபத்துல்லா சொல்லும் பொழுது எல்லா விதமான உலக முஸ்லிம்களுக்கு கிபிலாவாக அது என்ன செய்யுது, அது வந்து அல்லாஹ் தஆலா அதை ஏற்படுத்தல, கிபிலாவாக அதை ஏற்படுத்திட்டான். சரி, காபத்துல்லா ஒரு முன்பாக எது கிபிலாவாக இருந்தது என்று சொல்லும் பொழுது, இப்ப காபத்துல்லா இன்னைக்கு கிபிலா இருக்கிறோம், இன்னைக்கு கிபிலா பின்பற்றி இருக்கிறோம். நபிசல்லாஸ் வந்து என்ன சொன்னா, அவங்க நபியாக ஆக்கப்படும் போது அந்த நேரத்துல ஆரம்பத்துல கிபிலா என்ன சொன்னா பைத்துல் முகத்தஸ். பைத்துல் முகத்தஸ் தான் காபத்துல்லா வந்து கிபிலாவாக நபிசல்லாஸ் அவங்க பின்பற்றி இருந்தாங்க. அதை சஹாபாக்கள் வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்க.
அந்த நேரத்துல பார்த்தீங்க சொன்னா அல்லாஹ் தாலா என்ன நபி வந்து வஹியை எதிர்பார்க்கறாங்க. அல்லாஹ் தாலா வந்து எவ்வளவு வஹி அல்லாஹ் இறக்குறான், எத்தனை சட்டத்தை அல்லாஹ் தாலா மாத்துறான். அந்த அல்லாஹ் வந்து இந்த கிபிலா வந்து பைத்துல் முகத்தஸ் என்பது அல்லாஹ் வந்து காபத்துல்லாஹ் கிபிலா நோக்கி அல்லாஹ் தாலா மாத்த மாட்டான். என்ன ரசூலுல்லாஹி வந்து மதீனாவுல என்ன செய்றாங்க, வானத்தை நோக்கி எவ்வாறு தொழுகும் போது வானத்தை பார்ப்பாங்க. இது அல்லாஹ் தாலா வஹியா இருக்க மாட்டானா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமாஇ. நபியே, நாம் உங்களுடைய அந்த வானத்தை நோக்கி நீங்கள் வந்து முகத்தை வந்து மேல பார்க்குறீங்க பத்தீங்களா, அதை நாம் காணுகின்றோம். ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்லாஹா. நீங்க வந்து எந்த கிபிலா நீங்க விரும்புறீங்களோ அது என்ன செய்யுங்க, அந்த பக்கம் நாம் உங்களை திருப்பிட்டு அல்லாஹ் சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்றாங்க, ஒரு தொழுகை, ஒரு அசர் தொழுகை நினைக்கிறேன். அந்த அசர் தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, தொழுது இருக்கிறாங்க. தொழுது கொண்டு இருக்கும் பொழுது முதல் ரெண்டு ரக்காத்து வந்து பைத்துல் முகத்தஸ் நோக்கி இருக்கிறது. எப்போ வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து காபத்துல்லாஹ் வந்து அல்லாஹ் தஆலா கிப்லாவாக ஆக்கி அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கினானோ உடனே என்ன செய்றாங்க, அப்படியே வந்து தொழுகை இருந்தவாறு என்ன செய்றாங்க சொன்னா காபத்துல்லாஹ் நோக்கி கிப்லா என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முன்னோக்கி தொழுகிறாங்க. அப்ப முதல் ரெண்டு ரக்காத் பார்க்கும்போது பைத்துல் முகத்தஸ் நோக்கி தொழுதாங்க. இறுதி ரெண்டு ரக்காத் எப்படி சொன்னா காபத்துல்லாஹ் நோக்கி தொழுதாங்க. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த தொழுகை இப்ப தொழுகிற அந்த பள்ளிக்கு பேரு மஸ்ஜிதுல் கிப்லத்தைன்னு சொல்லுவாங்க, இரண்டு கிப்லா பள்ளின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்ப ஆரம்பத்துல அப்படிதான் அந்த உடனே அந்த ரெண்டு கிப்லா நோக்கி தொழப்படுறதுனால அந்த பள்ளிக்கு பேர் என்னங்க, மஸ்ஜிதுல் கிப்லத்தைன். கயிர். அப்ப என்ன சொன்னா அப்படி வந்து உலக முஸ்லிம்களுடைய உள்ளத்துல வந்து ஒரு முகப்பத்தான இடமான ஒரு விருப்பக்கூடிய இடமாக என்ன காபத்துல இருக்கிறது இல்லைங்களா? அந்த காபத்துல வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான், முபாரக்கன், பரக்கத்து செய்யப்பட்டது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பரக்கத்து செய்யப்பட்டது. பரக்கத்து என்பது என்ன? ஒரு பரக்கத்துன்னா அவங்க என்ன நினைக்கிறோம்? அதான் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு நம்ம வந்து அதிகமான பொருள் இருந்தா பரக்கத்தை நினைக்கிறோம் இல்லைங்களா? அதிகமான பொருள் தான் பரக்கத்து, அதிகமான வசதி வாய்ப்பு தான் பரக்கத்தை நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்து அல்லாஹ் தஆலா வந்து ஒரு சில பொருளுக்கு அல்லாஹ் சொல்றான், ஒரு சில இடத்துக்கு வந்து அல்லாஹ் தஆலா பரக்கத்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்படி அல்லாஹ் தஆலா என்ன செய்யலாம், மக்கா அந்த நகரம் வந்து அல்லாஹ் என்ன செய்யலாம், பரக்கத்து செய்யப்பட்ட இடம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நீங்க பாக்குறோமா இல்லையா? அது ஆரம்பத்துல அது இருந்த தடம் என்ன? ஆரம்பத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அதான் சொல்லுவாங்க இல்லையா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பத்துல இந்த உலகத்துல வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்க முன்பாக மலக்குகளை கொண்டு என்ன செய்யறாங்க, அல்லாஹ் தஆலா வந்து அந்த காபத்துல்லாஹ் அந்த இடத்தை வந்து அல்லாஹ் தஆலா வந்து என்ன செய்யறான், மலக்குகளை கொண்டு அல்லாஹ் தஆலா இபாதத் பண்ண வைக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து படைக்கப்பட்டு பூமிக்கு வந்து இறக்கப்பட்ட பின்பு அல்லாஹ் என்ன செய்யறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு அல்லாஹ் தஆலா காபத்துல்லாஹ் கட்டப்பட்டு அந்த இடத்துல வந்து இபாதத் செய்யப்படுறாங்க, இபாதத் பண்றாங்க. அன்னைக்கு என்ன இபாதத் அல்லாஹ் தஆலா சொல்லி கொடுத்தானோ அந்த இபாதத் பண்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த வெள்ள பிரளயத்துல வந்து அந்த காபத்துல்லாஹ் பாதிக்கப்பட்டு என்ன செய்யுது, கொஞ்சம் பாதிப்படைகிறது. அது பிறகு எப்படி சொன்னா அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்துல அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் தஆலா கட்டளை போடுறான், இங்க காபத்துல்லாஹ் கட்டுங்க அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப எப்படி சொன்னா அந்த காலகட்டத்துல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இஸ்மாயில் நபி என்ன செய்றாங்க, காபத்துல்லாஹ் வந்து கட்டுறாங்க. அந்த கட்டக்கூடிய அந்த நேரத்துல தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வ யர்ஃபஉ இப்ராஹீமுல் கவாஇத மினல் பைத்தி வ இஸ்மாயில்.
இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் இஸ்மாயில் நபி அவங்களும் என்ன செய்றாங்க? காபத்துல்லாவுடைய அஸ்திவாரத்தை உயர்த்தும் போது சொல்றாங்க, ரப்பனா தகப்பல் மின்னா, எங்கள் ரப்பே, எங்கள் இறைவா, நீ எங்களுக்கு கபூல் செய்து கொள்வாயாக என்ன செய்றாங்க? துஆ செய்து கொள்வதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப என்ன சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறான்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வந்து காபத்துல்லா வந்து புதுப்பிக்கப்பட்டு கட்டப்படுகிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்ன செய்றாங்க? காபத்துல்லா வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் வந்து காபத்துல்லா வந்து புதுப்பிக்கப்பட்டு என்ன செய்றாங்க? கட்டப்பட்டு அது வந்து என்ன செய்யுது? அது வந்து பூர்த்தியாக்கப்படுகிறது. இவ்வாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா அவங்க காலத்துக்கு பிறகு எப்படி சொன்னா ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் வந்து என்ன செய்றாங்க? அவங்க என்ன செய்றாங்க? அவங்க காபத்துல்லா புதுப்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்ன செய்றாங்க சொன்னா அவர் காலத்திலையும் காபத்துல்லா வந்து புதுப்பிக்கப்படுகிறது. இவ்வாறாக பார்த்தீங்கன்னா காபத்துல்லாவோட வரலாறு என்பது காலகாலமாக இன்றளவும் பார்த்தீங்கன்னு சொன்னா காபத்துல்லா எப்படிங்க அது வந்து புதுப்பித்துக் கொண்டு தான் இருக்கிறாங்க. ஏதோ வேலை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க, கை எழுந்துட்டு போட்டோம். அப்ப என்ன சொன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த உலக முஸ்லீம்கள் எல்லாம் வந்து காபத்துல்லா கண்ணால் பார்க்க மாட்டோமா? காபத்துல்லா போய் தொழ வேண்டாம், நம்ம தொழ மாட்டோமா? ஏன் தொழ ஆசைப்படுறாங்க? எதுக்கு சொன்னா நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இந்த உலகத்திலேயே வந்து நன்மையை நாடி நீ ஒரு பள்ளிக்கு போகணும்னு சொன்னா மூணு பள்ளிக்கு என்ன செய்யலாம்? நான் வந்து பயணம் பண்ணலாம். மூன்று பள்ளிக்கு நல்லா விளங்கிங்க, அது சொல்ற அர்த்தம் புரியுதா இல்லையா? நன்மையை நாடி ஒரு பள்ளிக்கு போனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான நன்மை தருமா சொல்லி நம்ம நினைச்சு பயணம் பண்ண வச்சுக்கலாம். மூணு பள்ளிக்கு போலாமா? முதல் பள்ளி என்ன? காபத்துல்லா. காபத்துல்லா என்ன செய்யலாம்? நம்ம வந்து ஒரு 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 ஜமா ஒரு ரக்காத்து தொழுறோம் சொன்னா அந்த ஒரு ரக்காத்துக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 1,00,000 நன்மை கிடைக்குது சொன்னா அது காபத்துல்லா கிடைக்கும் நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்ப அந்த 1,00,000 நன்மை பெறுவதற்காக வேண்டி செலவு பண்ணி காபத்துல்லா தொழுதா அது என்ன செய்யலாம்? மார்க்கத்துல அனுமதி இருக்கு. இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவி, இது என்ன செய்யலாம் சொன்னா அந்த பள்ளி என்ன செய்யலாம்? நன்மை நாடி பள்ளிக்கு போகலாம். மூணாவதாக பைத்துல் முகத்தஸ். பைத்துல் முகத்தஸ் என்ன செய்யலாம் சொன்னா பள்ளி நன்மை நாடி பள்ளிக்கு தொழுவதற்காக வந்து பயணம் மேற்கொள்ளலாம். இந்த மூன்றை தவிர எவ்வளவு பள்ளி இருந்தாலும் சரிங்க, எல்லாம் வந்து ஒரே தரம் தான். இது இஸ்லாம் சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு சொல்லக்கூடிய ஹதீஸ் இதுதான். அப்ப எதுக்கு சொல்லணும்னு சொன்னா அப்ப நன்மை நாடி பயணம் செய்யறது என்னங்க இருக்கு? காபத்துல்லா இருக்கிறது, மஸ்ஜித் நபவி இருக்கிறது, அடுத்து பைத்துல் முகத்தஸ் இருக்கிறது. அப்ப என்ன சொன்னா அந்த அளவுக்கு வந்து எல்லா மக்களும் என்ன நினைக்கிறாங்க, நம்ம அந்த பள்ளிவாசல் தொழுது அதிகமான நன்மை கிடைக்கும், இருக்குமா இல்லையா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா காபத்துல்லாவை சந்திக்கும் பொழுது என்ன செய்யலாம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ் ஒன்று இருக்கு. அந்த ஹதீஸ் பத்தி சில கருத்து வேறுபாடு இருக்கு. என்ன ஹதீஸ் சொன்னா காபத்துல்லா வந்து முதல்ல சந்திக்கும் போது இவர் கேட்கிற துவா அல்லாஹ் கபூல் செய்யறாங்க. காபத்துல்லா முதல்ல பாக்குறோமா இல்லையா? ஒரு ஊருக்கு போறாங்க, மக்காவுக்கு போகும்போது நேரா காபத்துல்லா வந்து கண்ணுல பார்த்தோன்னே கேட்கிற துவா என்ன செய்யுது? அது அந்த துவா வந்து அல்லாஹ் தஆலா வந்து ஏற்றுக்கொள்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இது மாதிரி ஹதீஸ்ல பாக்குறோம். அப்ப இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா காபத்துல்லா பற்றி ஏகப்பட்ட சம்பவத்தை என்ன செய்யலாம் மார்க்கத்துல சொல்லப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னா ஹைர், இந்த காபத்துல்லா விஷயத்தை பாருங்க.
அல்லாஹ் சொல்றான் முபாரக்கன், எப்படி சொன்னா பரக்கத் செய்யப்பட்ட இடம். பார்க்கணுமா இல்லையா? எவ்வளவு பரக்கத் இருக்கு. ஆரம்பத்துல இருந்து அது இருந்து எப்படி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து எப்படி சொன்னா, அவங்க காபத்துல கட்ட முன்பாக அல்லாஹ் தஆலா வந்து ஒரு ஆர்டர் போடுற கட்டளை போடுறான். என்ன சொல்றான்? நபியே, நீங்க உங்க மனைவியும் உங்க மகன் என்ன செய்யுங்க, உங்க கைக்கு வந்து நீங்க வந்து பாலைவனத்துல, எந்த பாலைவனம், எந்த காபத்துல நீங்க வந்து பெரும் நகரமாக காட்சி அளிக்கிறதோ அன்னைக்கு அதை எப்படி சொன்னா பெரும் பாலைவனம் தான். இந்த பாலைவனத்துல விட்டு வருமா அல்லாஹ் தஆலா கட்டளை போடுறான். இவங்க என்ன செய்யறாங்க? அல்லாஹ் தஆலா கட்டளைக்கு ஏற்று என்ன செய்யறாங்க? தன் மனைவி தன் மகனை வந்து அந்த காபத்துல்லா பகுதியில அந்த பகுதியில அந்த மணல் பகுதியில விட்டுட்டு வராங்க. விட்டுட்டு வரும்போது சொல்றாங்க, ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் துர்ரியத்தி, இறைவா நான் வந்து என்னுடைய சந்ததியை என் குடும்பத்தை என்ன செஞ்சுட்டேன், நான் வந்து மின் துர்ரியத்தி வாதின் ஒரு பள்ளத்தாக்குல விட்டுட்டு வந்துட்டேன். அந்த பள்ளத்தாக்கு என்னங்க, அப்போ அந்த நேரத்துல வந்து காபத்துல கட்டப்படல, காபத்துல இருந்து அது வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. காபத்துல அடையாளம் கிடையாது, அது வெறும் பாலைவனம் தான். அப்ப அந்த நேரத்துல சொல்றாங்க, அந்த பாலைவனத்தை விட்டுட்டு வரும்போது சொல்றாங்க, ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி தி ஸர்இன், எந்த விதமான விளைச்சலோ பசுமையும் இல்லாத ஒரு பாலைவனத்தை என்ன செய்யறேன், நான் வந்து என்னுடைய குடும்பத்தை விட்டு வந்து சொல்லி துவா கேட்டுட்டு வர்றாங்க. அது கூட துவா கேட்கல, நிறைய துவா கேட்டாங்க. அது துவா என்ன தெரியுமா? ரப்பி ஜஅல் ஹாதா பலதன் ஆமீனா, இறைவா இந்த நகரத்தை இந்த ஊரை நீ வந்து ஆமீனன் அபயமான அபயம் பெற்று தரக்கூடிய பாதுகாப்பான நகரமாக ஆகு துவா கேட்கிறாங்க. பாதுகாப்பான நகரம் நல்லா கேட்டுங்க, பாலைவனம் தான் கேட்ட துவா. எவ்வளவு துவா பாருங்க, என்ன துவா கேட்கிறாங்க? ரப்பனா இன்னி அஸ்கந்து ரப்பனா ரப்பி ஜஅல் ஹாதா பலதன் ஆமீனா. அது மட்டும் இல்ல, வர்சுக் அஹ்லஹு மினஸ் சமராத்தி, இந்த ஊர் மக்களுக்கு வந்து பழங்களை கூட நீ வந்து ரிஸ்க் வழங்குவாயாக. பழங்கள் எவ்வளவு வகையான பழங்கள் இருக்கு. இந்த அளவுக்கு பார்க்கணுமா இல்லையா? உலகத்துல பார்க்க சொன்னா நம்பர் 1 குவாலிட்டி எதாவது இருக்கு. எந்த நாட்டுல எந்த ஊர்ல வந்து எந்த உணவுப் பொருள் இருந்தாலும் சரி, நம்பர் 1 அங்கதான் போகுது. ஃபர்ஸ்ட் என்னங்க, ஃபர்ஸ்ட் தரம் வந்து மக்காவில தான், அரபு நாட்டுல தான். ஏன் அல்லாஹ் நபி இப்ராஹிம் அவங்க துவா. அது மட்டும் இல்ல, அந்த துவா கேட்கற என்ன தெரியுமா? மன் ஆமன் பில்லா வல் யௌமில் ஆகிரி, அதாவது எப்படி சொன்னா யார் ஈமான் கொண்ட மக்கள், யார் வந்து ஈமான் கொண்டாங்களோ அந்த மக்கள் என்ன செய்வாயாக, இந்த ஊர் மக்கள் வந்து செழிப்பான நகரமாக ஆக சொல்லி துவா கேட்கறாங்க. நீங்க பாக்குறோம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு பரக்கத் அல்லாஹ் தஆலா செஞ்சிருக்கிறான். முபாரக்கன் ஃபீஹி அல்லாஹ் சொல்றானா இல்லையா? பரக்கத் செய்யப்பட்டாங்க அல்லாஹ் சொல்றான் பாத்தீங்களா? அது மட்டும் இல்ல, அந்த மக்கா நகரை பாத்தீங்கன்னு சொன்னா எந்த விதமான உயிரையும் கொல்லக்கூடாது. மக்கா நகர, அதாவது மக்கள் அதான் ஹரம் ஷரீஃப் சொல்றோம்னா, ஹரம் என்பது என்ன? புனிதமான நகரம். அந்த நகரத்துல எப்படி சொன்னா ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள என்ன செய்யக்கூடாதுங்க, எந்த விதமான உயிரையும் கொல்லக்கூடாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா ஏகப்பட்ட விஷயத்தை என்ன செய்றாங்க, அது துவா அல்லாஹ் தஆலா ஒரு துவா, அவங்க கேட்ட துவா வந்து அல்லாஹ் கபூல் செஞ்சுட்டான். அது ஒரு துவா கேட்டாங்க. என்ன துவா கேட்டாங்க தெரியுமா? ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை பற்றி என்ன செய்றாங்க? நபி இப்ராஹிம் அவங்க துவா கேக்குறாங்க, யா அல்லாஹ் இந்த ஊர் மக்களுக்கு நீ வந்து ஒரு ரசூலை அனுப்புவாயாக. ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம், இந்த ஊர் மக்களுக்கு நீ வந்து ரசூலை அனுப்புவாயாக.
மின் அன்ஃபுஸிஹிம், அந்த மக்களிலிருந்தே ஒரு ரசூலை நீ அனுப்புவாயாக. எந்த மாதிரி ரசூல் தெரியுமா? யத்லு அலைஹிம் ஆயாத்திக, உன்னுடைய வேதத்தை ஓதி காண்பிக்கக்கூடிய ரசூல் அனுப்புன்னு சொல்லி துவா கேட்கறாங்க. யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வருகை பற்றி அவங்களுக்கு ரசூல் அவங்களுக்காக வேண்டி என்ன செய்றாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துவா கேட்டதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இதனால தான் வந்து நபி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நான் யார் தெரியுமா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஒரு முன்னறிவிப்பு. அதாவது முன்னறிவிப்பு சொன்னா என்ன செய்றாங்க அவங்க வந்து முன்னாடி சொன்னாங்க ஒரு நற்செய்தியை, பஷாரத் என்பது ஒரு நற்செய்தியை சொல்லியிருக்காங்க. அடுத்து நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துவா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப அந்த மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு பரக்கத்தான ஒரு இடத்தை அல்லாஹ் என்ன செய்யலாம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து நம்ம ஹஜ்ஜுக்கு போகும்போது என்ன செய்யணும் சொன்னா முதல் விஷயம் என்னங்க? காபத்துல்லாஹ் தரிசிப்பது, காபத்துல்லாஹ் தவாஃப் செய்வது. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா தவாஃப், அதாவது வலம் வர்றது என்பது, தவாஃப் செய்வது என்பது காபத்துல்லாஹ் மட்டும்தான் வந்து சாத்தியம் தவிர வேற எந்த விதமான கட்டிடத்துக்கும் அனுமதி கிடையாது. நல்லா விளங்கிக்கணும். தவாஃப் செஞ்சாங்க 7 முறை தவாஃப் செய்யறோம். ஒரு தவாஃப் என்பது சொன்னா, அதாவது ஒரு தவாஃப் சொன்னா 7 முறை சுத்தி வந்தா ஒரு தவாஃப். காபத்துல்லா வந்து 7 முறை சுத்திட்டு வந்தா ஒரு தவாஃப் என்ன செஞ்சு அது வந்து கணக்கிட போறோம். அந்த மாதிரி 7 தவாஃப் செய்வாங்க ஹஜ்ஜுக்கு போறவங்க, உம்ரா போறவங்க. அப்ப எப்படி சொன்னா இந்த மாதிரி சுத்தி சுத்தி வராங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி சுத்துவது என்பது எப்படி சொன்னா காபத்துல்லா மட்டும் தான் அனுமதி தவிர வேற எந்த விதமான ஒரு கட்டிடத்துக்கு என்ன கிடையாதுங்க. தவாஃப் என்பது மார்க்கத்துல அனுமதி இல்லை. ஹைர். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யணும் சொன்னா இந்த ஹஜ்ஜுடைய காலங்கள்ல வந்து காபத்துல்லா என்ன செய்யறோம்? அதுக்கு தான் ஹஜ்ஜுக்கு போறாங்க, உம்ரா போறாங்க இல்லைங்களா? நோக்கம் என்னங்க? நாம் காபத்துல்லா கண்ணால் காண வேண்டும். சார் கண்ணால் மட்டும் கண்டா வருதுமா? கண்ணால் மட்டும் இல்லைங்க, கல்பால் என்ன செய்யணும்? நம்ம உணரணும். கல்பால் உணரணும். கல்பால் உணராம நீங்க 1000 முறை காபத்துல்லா பார்த்தாலும் வேஸ்ட் தான், வீண் தான். காபத்துல்லா வந்து பார்க்கும்பொழுது கல்பால் உணர்வு, இந்த அல்லாஹ்வுடைய இல்லம் இது வந்து எப்படி சொன்னா ஒரு புண்ணிய பூமி, அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்யப்பட்ட இடம். என்ன செய்யணும்? அந்த காபத்துல்லா அந்த நிய்யத்தோட கூட சொல்லுவாங்க இல்லையா? அதனால அப்சல்லா சொல்றாங்க, யா மன் ஹஜ்ஜ லில்லாஹி, யார் வந்து அல்லாஹ்வுக்காக ஹஜ் பண்றாங்க, அல்லாஹ்வுக்காக ஹஜ் பண்றது எப்படி தெரியுமா? லம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக், எந்த விதமான ஒரு ஆபாசமான பேச்சோ கெட்ட வார்த்தையோ எந்த பாவமும் செய்யாம யார் வந்து ஹஜ் செய்து விட்டு வராரு சொன்னா ரஜஆ கயௌமின் வலதுஹு உம்முஹு, எப்படி வராரு தெரியுமா? அவர் தாய் வந்து அந்த ஈன்றெடுத்த பிள்ளை போல் என்ன செய்யாது, பரிசுத்தமா வருவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்போ ஒரு தூய்மையான எண்ணத்தோட ஹஜ்ஜி பண்றோம், ஒரு தூய்மையான எண்ணத்தோட உம்ரா பண்றோம் சொன்னா என்னங்க, கண்டிப்பா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அந்த ஹஜ்ஜி உம்ரா வந்து அல்லாஹ் கபூல் செய்துட்டா மிகப்பெரிய பாக்கியம் அதுதானே இல்லைங்களா? நீங்க பெரும்பாலும் பாக்குறீங்க, அதை சொல்லுவாங்க, இந்த ஹஜ்ஜுடைய காலங்கள்ல நீங்க வந்து எவ்வளவு பேர் ஹஜ்ஜி பண்றோம், எத்தனை மக்கள் ஹஜ்ஜி பண்றாங்க, நோக்கம் என்ன? நம்ம முன்பு சொன்னோம், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை வரணும் இல்லைங்களா? அல்லது ஹஜ்ஜுக்கு பார்த்து சொன்னா ஹஜ்ஜில் மப்ரூர் சொல்லுவாங்க. மார்க்கத்துல ஹதீஸ்ல வந்தா இல்லையா? சிறந்த ஹஜ் என்னங்க? ஹஜ்ஜில் மப்ரூர். அந்த ஹஜ்ஜை வந்து அல்லாஹ் தஆலா கபூல் செய்யணும்.
இப்ப அல்லாஹ் தஆலா கபூல் செய்யணும்னு சொன்னா அதுக்கு என்ன தேவை? எந்த முறையில வந்து அல்லாஹ் தஆலா வந்து ஹஜ் செய்ய சொன்னானோ அந்த முறையில ஹஜ் செய்யணும். குறிப்பாக பார்க்கும்போது என்ன தெரியுமா சொல்றான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? எதுக்கு அல்லாஹ் தஆலா யாருக்கு ஹஜ் வந்து அல்லாஹ் கடமையாக ஆக்கிக்கிறான்? வலில்லாஹி அலன் நாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததா இலைஹி சபீலா. ஹஜ்ஜுடைய கடமை யாருக்கு தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இஸ்ததா இலைஹி சபீலா. யாருக்கு வந்து பொருளாலோ உடல் ஆற்றலாலோ எல்லா விதமான தகுதி இருக்கு சொன்னா அவருக்கு ஹஜ் கடமை. ஒரு சில பேர் வந்து வசதி இருக்கும், ஆனா உடல் ஆற்றல் இருக்காது. அங்க தவாஃப் செய்வதற்கோ சாய் செய்வதற்கோ உடல் பலம் இல்லைன்னு சொன்னா அவருக்கு ஹஜ் கடமை இல்லை. சில பேர் உடல் ஆற்றல் இருக்கும், ஆனா அவருக்கு வசதி இருக்காது, அவருக்கு ஹஜ் கடமை இல்லை. ஆனா எல்லா விதமான தகுதியும் இருந்து என்ன செய்யல, ஹஜ் செய்யல சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, யாரு வந்து ஹஜ் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு இருந்தும் யாரு ஹஜ் செய்யவில்லை அவருடைய மௌத் எப்படி விதமா இருக்கும்? ஒன்று யூத நசாராக்கள், யஹூதி நசாரா மௌத்து போல இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் காப்பாத்தணும். நம்ம ஹஜ் செய்ய வாய்ப்பு இருக்கு, எல்லா வசதியும் இருக்கு, எங்கெங்கேயோ டூர் போறோம், எங்கெங்கேயோ நம்ம வந்து நம்ம பயணம் மேற்கொள்றோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடமையாக்கி அந்த ஹஜ்ஜை வந்து செய்வதற்கு மனசு வரலன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா காப்பாற்ற வேண்டும். அந்த மக்களுடைய மௌத் எப்படி இருக்கும்? யூத நசாராவா இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஒரு மூமினின் வெற்றி எது தெரியுமா? வாழும்போது வந்து முஸ்லிமா வாழ்வது மட்டும் இல்லைங்க, மௌத்து போல் முஸ்லிமா மௌத் ஆகணும். ஆனா அல்லாஹ் தான் சொல்லி காட்டுறான். குர்ஆன் வருதா இல்லையா? வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். எல்லா நபிமாரும் வந்து தன்னுடைய பிள்ளைகள் செய்த வசியத் என்ன தெரியுமா? அவன் மௌத்தாவும் சொல்லி சொல்லுவாங்களாம். என்ன தெரியுமா சொல்லுவாங்க? வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அதாவது நீங்க மௌத்தாகும் போது முஸ்லிமா தான் மௌத்தாகணும்னு சொல்லி காட்டுவாங்களா? இது வந்து எல்லா நபிமாரும் வந்து தன்னுடைய பிள்ளைகள் வசதி செய்ததாக அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டலாம். அப்ப அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா சிந்திச்சு பார்க்கணும். நம்முடைய மரணம் நல்லா அப்படின்னு என்ன செய்யணும்? நம்ம வசதி வாய்ப்பு அல்லாஹ் தரும்போது என்ன செய்யணுங்க? உடல் ஆற்றலும் இருக்கு, வசதி என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்காக ஹஜ் செய்ய வேண்டும். இந்த நோக்கம் என்னவாக இருக்கணும்? அல்லாஹ் பொருத்தம் மட்டும்தான் இருக்கணும். அந்த ஹஜ் செய்யும் பொழுது ஹஜ்ஜை வந்து பாழாக்கக்கூடிய எந்த விதமான செயலும் செய்யக்கூடாது. அல்லாஹ் சொல்றான் இல்லையா? அல் ஹஜ்ஜு அஷ்ஹுருல் மஅலூமாத் ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபத வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ்ஜி. அல்லாஹ் சொல்றான், என்ன சொல்றான்? யாருக்கு வந்து ஹஜ் கடமையாகி விட்டதோ, வசதி இருக்கு, உடல் ஆற்றலும் இருக்கு சொன்னா ஹஜ்ஜுக்கு போறாங்க என்ன செய்யணும்? ஹஜ்ஜுக்கு இஹ்ராம் அணிந்துட்டு சொன்னா அந்த இஹ்ராம் கலையும் வரைக்கும் என்ன சொல்ற? பல ரஃபத, எந்த விதமான ஒரு தீய வார்த்தை பேசக்கூடாது, தன் மனைவியோடு வந்து இல்லறத்தை ஈடுபடக்கூடாது, குடும்ப வாழ்க்கையில ஈடுபடக்கூடாது, வலா ஃபுசூக, எந்த விதமான பாவமான செயலும் ஈடுபடக்கூடாது, வலா ஜிதால ஃபில் ஹஜ்ஜி, ஹஜ்ஜுடைய காலங்கள் என்ன சொல்றாங்க? எந்த விதமான தர்க்கமும் செய்யக்கூடாதுங்க. தர்க்கம் பண்ணக்கூடாது, அதாவது விவாதம் பண்ணக்கூடாது சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதாவது பில் ஹஜ்ஜி வமா தஃஅலு மின் கைரி யஅலமுஹு நீங்க எந்த விதமான ஒரு நன்மை செய்தாலும் அதை வந்து அல்லாஹ் தஆலா வந்து அறியக்கூடியவராக இருக்கிறான். அல்லாஹ் தஆலா தெரியும் அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி வதஸவ்வது, அல்லாஹ் சொல்றான், வதஸவ்வது, நீங்கள் கட்டுச்சாதத்தை உண்டாக்கி கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்றான். வதஸவ்வது எதுக்கு இந்த ஆயத்தை அல்லாஹ் எதுக்காக தெரியுமா? ரசூலுல்லாஹ் அந்த ஆரம்ப காலகட்டத்தில் பாத்தீங்கன்னு சொன்னா ஹஜ்ஜுக்கு போகும்போது சில மக்கள் இருக்காங்களா, அந்த பேர் வரல, அந்த சில கோத்திரத்தை எப்படி சொன்னா அவங்க ஹஜ்ஜுக்கு போவாங்களாம். ஹஜ்ஜுக்கு போகும்போது எப்படி சொன்னா எந்த விதமான ஒரு கட்டு சாதத்தையும் தயாராக ஏற்படுத்தாம என்ன செய்வாங்க, வெறும் கையா ஹஜ்ஜுக்கு போயிடுவாங்க. ஹஜ்ஜுக்கு போய் என்ன செய்வாங்க சொன்னா அங்க போய் வந்து வரக்கூடிய மக்கள்கிட்ட என்ன செய்வாங்க, யாசின் கேட்பாங்களாம், சாப்பாடு தாங்க, ட்ரெஸ் தாங்க கேட்பாங்களாம். இது வந்து எப்படி சொன்னா இது அல்லாஹ் தஆலா கண்டிக்கிறான். நீங்க ஹஜ்ஜுக்கு போறீங்களா, வதஸவ்வது, கட்டு சாதத்தை உண்டாக்கிங்க அல்லாஹ் சொல்றான். அதுக்கு தயார் பண்ண நம்ம வந்து ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே அல்லாஹ் சொல்றான், ஃபைன்ன கைர ஸாதி தக்வா. அந்த கட்டுச்சாதத்திலிருந்து எது தெரியுமா? தக்வா என்பது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யாருக்கு தக்வா இருக்குமோ என்ன செய்வாங்க, எந்த முறையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ் செய்ய சொன்னானோ, எந்த முறையில் வந்து அல்லாஹ் தூதருக்கு அனுமதி தந்தார்களோ அந்த முறையில் ஹஜ் செய்வாங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம வந்து அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும். அதே மாதிரி வாழ்க்கையில பாருங்கன்னு சொன்னா ஒரு துவா பண்ணுங்க, துவா கேட்கணும். ஏன்னா அல்லாஹ் தஆலா வந்து முன்பு சொன்னா இல்லையா, ஆரம்பத்துல சொன்ன அதே வார்த்தை தான். எவ்வளவு ஆற்றல் இருந்தாலும் சரி அல்லாஹ் நாட்டம் இல்லைன்னு சொன்னா ஹஜ் செய்ய முடியாது. இந்த உலகத்துல எத்தனையோ மன்னர்கள் வாழ்ந்தாங்க இல்லைங்களா? இந்தியா ஆண்டு வந்து இந்தியா வந்து எத்தனையோ முஸ்லிம் மன்னர்கள் ஆட்சி பண்ணாங்களாம். ஆனா ஒரு முஸ்லிம் மன்னன் என்ன செய்யல, ஹஜ்ஜுக்கு போகலைன்னு சொல்றாங்க. ஒரு சம்பவத்தை பார்க்கணுமா இல்லையா? அந்த ஹஜ் செய்கிற பாக்கியத்தை அல்லாஹ் தரவே இல்லை. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வாழ்க்கையில் என்ன செய்யணும், வாழ்க்கையில ஹஜ் செய்கிற பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும். அந்த ஹஜ் எப்படி இருக்கு சொன்னா ஹஜ் மப்ரூரா இருக்க வேண்டும் என்பதாக சொல்லிக்கொண்டு எல்லாம் இறைவன் அல்லாஹ் தஆலா நமக்கு அவன் விரும்பியவாறு அமல் செய்ய அல்லாஹ் கிருபை செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் ஓதுங்க.